கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் விளைப்பார்கள் உள்ளத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனம் என்னவென்றால் பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் அவனுடைய இறுதியத்திலே மகிழும்படி தேவன் அவனுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறபடியினால் அவன் தன் உள்ள நாள்களை அதிகமாய் நினைவான் தேவன் நமக்கு நம்முடைய இறுதியத்தை மகிழ்ச்சியாக அனுகரம் பண்ணி வழிநடத்தினார்கள் ஜீவனு உள்ள நாளெல்லாம் அதிகமாய் அந்த நாட்களை குறித்து என்னாக இருக்கிறான் இருக்கிற நாட்களிலே தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்க பிரயாசப்படுவான் அவனுடைய தேவனுடைய ஐஸ்வர்யம் தான் அவனுடைய திருப்தியாகும் எவ்வளவு கையிட்டு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியம் அது அவனுக்கு ஆசீர்வாதமாய் அனுகரம் பண்ண வேண்டுமானால் தேவனுடைய ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் தேவன் அங்கீகரிக்க வேண்டும் தேவன் அனுகரம் பண்ண வேண்டும் எது நம் கையில் இருந்தாலும் சரி அவைகளை நாம் ஆண்டு கொள்வதற்கு அவர் நமக்கு பலனை தர வேண்டும் ஆனால்தான் நம் இருதயத்தில் மகிழும்படி தேவன் நமக்கு அனுகரம் பண்ணினாதான் இந்த பூமியில நாம் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதத்தை முழுமையாய் அனுபவிக்க முடியும் நீ பாருங்க அநேகருக்கு அநேக ஆசிர்வாதங்கள் இருக்கும் உலக ஆசிர்வாதங்கள் அவர்களுக்கு நினைவாய் இருந்து இருக்கும் ஆனால் பாருங்க அவருடைய வாழ்க்கையில் அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு பலவிதமான வியாதிகள் பலவீனங்கள் மன அழுத்தம் வேதனைகள்னால எந்த சந்தோஷத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் அனைவரை நாம் பார்க்க முடியும் ஒருவேளை தேவன் நமக்கு அநேக ஆசிர்வாதத்தை தந்துவிட்டால் கர்த்தர் யார் என்று கேட்கறதற்கு கூட இன்னைக்கு துணிகரமா இருக்கிறோம் தேவனிடத்துல ஒரு காலத்துல நம் பெற்றோர்கள் அழுது ஜெபித்து நமக்கு ஆசீர்வாதத்துக்காய் அவர்கள் கண்ணீர் வடித்திருப்பார்கள் அந்த கண்ணீர் கண்ணீர்னால அனைவருக்கு பெற்றோருடைய கண்ணீர்னாலதான் புள்ளிற்கு வேலைகள் கிடைத்து நல்ல திருமணமாய் குடும்பமாய் காணப்படுவார்கள் ஆனா எப்பொழுது தேவன் ஆசிர்வதித்து விட்டாரோ அந்த தலைமறை ஆசிர்வாதத்துக்குள் நாம் வந்து விட்டோம் ஆனால் தேவனுடைய அனுகரத்தின்படி ஆசிர்வதிக்கப்பட்டிருப்போம் தாய் தகப்பனுடைய கண்ணீராலை நாம் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்போம் ஆசீர்வாதம் வந்த பிறகு தேவனை மறந்து போன சன்னதியார் எத்தனையோ உண்டு அப்படிப்பட்ட ஜனங்கள் எப்படி தேவனுடைய அனுகரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எவன் உணவிற்கு பூர்ணம் அடைகிறானோ நிறைவான பலனை பெற்றுக்கொள்கிறானோ அவனுடைய வாழ்நாளை குறித்து அதிகமாக நினைப்பதில்லை அது உலகத்தை சார்ந்தது அல்ல உலகத்தை சார்ந்து நாம் என்னுடைய வாழ்க்கையில அணுதினமும் தேவைகள் அதிகமாய் மாறிக்கொண்டே அந்த தேவைகள் பெருகி அந்த ஆசீர்வாதங்கள் நிரம்பும் பொழுது நம்முடைய நாட்கள் முடியும் காலம் வரும் பொழுது விட்டு செல்வதற்கு மனதில்லாத ஆனா ஒன்று இவைகள் எதையுமே நாம் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்ற உண்மையை அனைவரும் அறிந்திருக்கிறோம் எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்துக்குள் பிரவேசிப்பார்களா என்று கேட்டோமானால் அதுவும் சொல்ல முடியாது அவர்கள் வாழ்க்கையில எப்படி இருப்பார்கள் என்றும் எதையும் சொல்ல முடியாது அதனாலதான் பிரசங்கில சொல்றாரு சூரியனு எல்லாமே மாயை கர்த்தர் ஒருவனுக்கு அனுகரம் செய்தாதா அவன் திருப்தி அடைய முடியும் கர்த்தர் ஒருவனை ஆசிர்வதித்தாதான் அந்த ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ ஓடி எடுத்து சம்பாதிப்பு அநேக ஆஸ்திகளை நீ பெருகு முடியும் அந்த ஆசிர்வாதத்தினால உன் ஜீவன் காக்கப்படுமா என்று பார்த்தோமானால் இல்லை கள்ளத்தனமா ஏமாற்றி வஞ்சித்து நீ குமித்து வைக்கிற ஆஸ்திகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு சாமமாய் மாறி போய் அது மரணத்தனத்தில் இருக்கிற சுவாச காற்றை போல் இருக்கும் எப்பொழுது உன்னை விட்டு இந்த சரீரத்தை விட்டு இந்த ஆத்மா வெளியே போகும் என்று சொல்லவே முடியாது மரணம் எப்பொழுது வேணாலும் ஜீவ நாட்களை குறித்து அதிகமாக நிலையாது இருக்க வேண்டுமானால் நாம் ஒப்புக்கூடாது எல்லாத்தையும் ஒரு நாள் வெற்றுக் கொண்டுதான் போக போகிறோம் எது நிலையானது என்று பார்க்காமல் கற்றுடைய அன்பு அவர் மீது வைத்திருக்கிற பெரிய அவர் ஒருவர் தான் நமக்கு நிலையாய் நம்மோடு அதனால நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் அதை வாங்கி இது பண்ணி எல்லாம் உலகத்துல மென்மையான இடத்திற்கு நாம் விடலாம் என்று பிரயாசப்படலாம் பிரயாசப்பட்டு அனைத்தையும் பெற்றுக்கொண்டவர்களுடைய கொண்டவர்களுடைய நீ போய் விசாரித்தால் அங்கேயும் ஒரு வெறுமை காணப்படுது எவ்வளவு கோடிக்கணக்கான பணங்களை இருக்கிறார் வேர் புகழை பெற்றிருக்கிறார்கள் அங்கு இயேசுடைய அன்பு இல்லாவிட்டால் கர்த்தருடைய அனுகிரகம் அங்கே வெளிப்படாவிட்டால் எல்லாமே ஒரு வெற்றிடம் காணப்படும் ஒன்றுமே இல்லாமல் ஏசுடைய அன்பு உனக்குள் இருந்தால் நிறைவான பலன் உனோடு கூட இருந்தது அந்த பலனோடு சந்தோஷமாய் வாழ்ந்து கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் ஒரு வாழ்க்கையாயிருக்கும் சீசர்கள் ரத்த சாட்சியார்கள் இன்றும் நாம் அவர்களை பேசிக் கொண்டிருக்கிறோம் மறித்த உடனே அவர் மித்திரை செய்தாலும் தான் எழுதப்பட்டிருக்கிறார் மறித்தான் கூட எழுதுகிறார் அவர் மித்திரை அடைந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறார் போன உடனே வாழ்க்கை இயேசு எழுது நின்றகால வாழ்ந்த நாட்கள் மெய்யான பெற்றுக் கொண்டார் கர்த்துடைய அனுகரத்தை கொண்டார் நீங்களும் நானும் மறித்துமானால் உன்னை அழைப்பதற்கான இயேசு வாஞ்சாயிருப்பாரா என்று பரிசுத்தவானுடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு அது அருமையா இருக்கிறது என்று சங்கீதம் நூற்றி பயணித்து பதினாறு அப்படிப்பட்ட அந்த அனுகரம் நமக்குள் இருக்க வேண்டும் அது இல்லாவிட்டால் ஒரு பிரச்சனை தேவனார் அறிந்திருக்கிறார் வாழ்கிற நாட்கள் பிரஜினம் உள்ளதாய் இருக்க வேண்டும் தேவனுடைய அன்பிலே வெறுக வேண்டும் அவர் நினையாவிட்டால் எதிர்த்தும் திருப்தி அடையாது அதுதான் பிரசங்கி சொல்ற பிரசங்கி எழுதுனது யார் என்று பார்த்தமானால் சாலமன் தன்னுடைய வாழ்க்கையில ஏதும் குறைபடவில்லை சாலமனை போல ஞானம் உள்ளவன் ஒருவனும் முன்பும் இல்லை அதற்கு பின்பும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டான் அப்படிப்பட்டவன் தான் கடைசியில் ரச சொல்கிறார் சூரியனுக்கு கீழே எல்லாமே மாயை ஒன்றும் நிலையானதல்ல ஆசீர்வதிக்க வேண்டும் ஆசீர்வதி கர்த்தர் அவன் கேட்டது இந்த தன் ஜனங்களை நடத்துவதற்கான ஞானத்தை தான் கேட்டான் ஞானத்தையும் கொடுத்தார் கேளாத ஐஸ்வரியத்தையும் கொடுத்தார் ஆனா அந்த ஐஸ்வர்யத்தினால என்ன ஆயிற்று அவன் இறுதியம் கர்த்தரை விட்டு விலகி போச்சு அதனால நாம் தெய்வ அனுகரத்தில் எச்சரிக்கையாய் நாம் வாழ்ந்த நிலையான ஒரு ஆசிரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக கேள்விகளும் வாழ்க்கை மனாந்தரமும் ஒரு காளியான வெற்றிடமும் தான் காணவும் அதில் நாம் தெய்வனுடைய அன்பிலே மலர வேண்டும் வேதம் இருதயத்திலே மகிழ தேவனுடைய அனுகருத்தின் நாம் நடக்க வேண்டும் சமாதானமே இல்லாம இருக்கிறது நாம் நீதியின் பாதையில் நடக்கிறோமா நீதியின் பாதையில் நடந்தால் அங்கே ஜீவன் உண்டு என்று எழுதப்பட்டது அந்த பாதையிலே மரணம் இல்லை என்று எழுதப்பட்டது அப்ப பிறந்தவர்கள் மறிக்க மாட்டார்களா என்று பார்த்தோம் மறிப்பார்கள் ஆனா நீதியின் பாதில நடந்தவர்கள் நீதிக்கு ஏற்ற அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வார்கள் அது அவர்களுக்காக வரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்க இததான் பவுல் சொன்னார் நல்ல ஓட்டத்தை ஒன்று விஸ்வாசத்தை காத்து எனக்காக நீதின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னார் போராடணும் ஓட்டத்தை முடிக்கணும் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாமே எனக்கு இருந்தது என்று பால் சொல்ற எல்லாமே இருந்ததுனால எல்லாமே இருந்தும் அவையில் பிரோஜனமற்றது என்று பவுல் சொல்லுகிறார் இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல இது இருந்து ஒன்றுமே இல்லை அவைகள் எல்லாம் வீண் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில எது மேன்மையான எதை நாம் நாடுகிறோம் எந்த வழியில் நடக்கிறோம் இறுதிய மகிழ வேண்டுமானால் கற்றுடைய சித்தத்தின்படி அவருடைய அணுகரத்தின்படி ஆசீர்வாதத்தை பெற்று அதன்படி நடந்தால் அது சிறியதா இருந்தாலும் அது நிறைவான பலனை கொண்டு வரும் உலகத்தை நாடுவதை காட்டிலும் தேவனுடைய கிருபியை நாடும் பொழுது நம் இறுதியம் மகிழும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாம் கடந்து வரும் பொழுது நம் நாட்களை ஜீவ நாட்களை குறித்து அதிகமாய் நாம் நினைப்பதில்லை காரணம் இன்று விழுந்தாலும் அவரோடு எழுந்திருப்போங்கிற விசுவாசம்தான் எனவே இந்த வார்த்தையின்படி ஐஸ்வர்யம் கருத்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அது அவர் நிறைவாய் கொடுப்பார் அவர் கொடுப்பதிலே வேதனை இருக்காது சமாதானம் உண்டாயிருக்கும் அவர் நடத்தும் பொழுது இடதல் உண்டாயிருக்காது குறைகள் இருக்காது எனவே நாம் அவரிடத்திலே நம்மை நம் இருதயத்தை ஒப்பு கொடுத்து அவருடைய அணுகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பாக்கியத்தை காய் காத்திருந்தோமானால் அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் நிச்சயமாக கர்த்தர் அப்படியாக நம்மை நடத்துவாராக என்னுடைய இணைந்து ஜெவீங்கள் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் அன்பின் பிதாவே அப்போ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய அனுகிரகம் வெளிப்பட கருத்திரு விஷயம் எல்லாத்தையும் எங்களுக்கு விளக்கி பாதுகாத்து கொள்ளும் எங்களுடைய மரண நாட்களை குறித்து துக்கிக்காதபடி என் தேவனோடு இழந்திருப்போங்கிற விசுவாசத்தோடு நாங்கள் பயணம் செய்கிறோம் இந்த சத்தியத்தை கேட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைகள் எல்லாம் மறைந்து போகாட்ட அநேகர் அனைவர் தூக்கம் இல்லாமல் நிலவினப்பட்டிருப்பதை அறிந்திருக்கிறார் இப்பொழுதே இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய அப்பா கண்களுக்கு நித்திரை வரட்டும் சமாதானத்தை கட்டளையிடும் பாதுகாப்பும் பராமரிப்பும் கர்த்தருடைய கடன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வேதனைகள் நிந்தைகள் அவமானங்கள் எல்லாம் மறையட்டும் என்று நான் செவிக்கிறேன் அப்பா வியாதிகள் மறைந்து போகட்டும் எலும்பு வியாதிகள் கண் பார்வையற்றவர்கள் நரம்பு வியாதிகள் தல வேதனைகள் சரீரத்தில் இருக்கிற போராட்டங்கள் பில்லி சூனியம் ஏவல் அஸ்திரியினுடைய அந்தகார வல்லமையினுடைய வல்லமைகள் எல்லாம் நிர்மலமாக்கப்படுவதாகும் இந்த சத்தம் காதலை துணிக்கும் பொழுதே ஒரு வீடுகளுக்குள்ளும் ஒவ்வொருடைய உள்ளங்களுக்குள்ளும் விடுதலை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்கி சாட்சியை நிறுத்துவீரா உம்முடைய கிருபை அவர்களை தாக்கிக் கொள்ளட்டும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் சீவனுள்ள நல்ல பிதாவே ஆமே ஆமா கத்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிரியத்து வழி நடத்துவார் தொலைபேசி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய விண்ணப்பங்களை இந்த எண்களை தொடர்பு கொண்டு விண்ணப்பங்களை தெரிவித்து தெரிவித்துக் கொள்ளலாம் உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அநேக சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள் சாட்சிகள் நிலைத்திருக்கும்படி கருத்த கிருபை பாராட்டுவாராக ஆமாம் காட்